கோவை வடக்கு பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பருவ காலங்களில் பெய்யும் மழைநீர் வெள்ளமென பெருகி சோமயம்பாளையம், கணுவாய் தடுப்பணைகளை நிரப்பி அங்கிருந்து சின்னவேடம்பட்டி rajavaikkal வழியாக வெள்ளக்கிணறு குட்டைகளை நிறைத்து பின்னர் சின்னவேடம்பட்டி ஏரியை அடையும். இதனால் தடாகம், கணுவாய், பன்னிமடை, thudiyalur, saravanampatti, சின்னவேடம்பட்டி வட்டாரங்களில் நிலத்தடி நீர் அதிகரிக்கும். கிணறுகள், ஆழ்துளை கிணறுகளில் நீர் பெருகி விவசாயமும் செழிக்கும். ஆனால் thudiyalur வளர்மதி நகர் அருகே செல்லும் rajavaikkal குறுக்கே பில்லூர் மூன்றாம் குடிநீர் திட்ட ராட்சத குழாயை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்துள்ளது. இதனால் மழைக்காலங்களில் rajavaikkal வழியாக வரும் வெள்ள நீர் தடுக்கப்பட்டு ஊருக்குள் புகுந்து பொருள் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுவதோடு விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. எனவே ராஜவாய்க்காலின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாயை உயர்த்தி அமைக்க வேண்டும் என தன்னார்வலர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கோவை சின்னவேடம்பட்டி ஏரிக்கு தண்ணீர் வருகிற rajavaikkal இதுங்க. இது கணுவாய் தடுப்பணையிலிருந்து கிட்டத்தட்ட ஏழரை கிலோமீட்டர் தூரத்துக்கு rajavaikkal அமைந்திருக்கிறது. இந்த ராஜவாய்க்காலில் சுமார் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் வளர்மதி நகர் அப்படிங்கிற இடத்துல கோவை மாநகராட்சி மூணாவது குடிநீர் திட்டத்துக்கான ராட்சச குழாய் வந்து இதை கிராஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த ராட்சச குழாய் வந்து இந்த நீர்வழிப்பாதையினுடைய ராஜவாய்க்காலுடைய நீர்வழிப்பாதையை நீர் நீரினுடைய போக்குக்கு இடையூறு ஏற்படும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் கடந்த நவம்பர் எட்டாம் தேதி அன்னைக்கும் பன்னிர இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கும் பலத்த மழை பெய்து இந்த வாய்க்காலில் தண்ணி பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தடி உயரத்துக்கு தண்ணி வந்தது. ஐந்தடி உயரத்துக்கு தண்ணி வரும்போது இந்த குழாயினால் தண்ணீர் தடுக்கப்பட்டு இந்த குடியிருப்பு பகுதிக்குள்ளே புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நீர்வழிப்பாதையை ஆக்கிரமித்து குடிநீர் வடிகால் வாரியம் பொதுப்பணித்துறையினுடைய பராமரிப்பில் இருக்கிற இந்த ஊட்டு வாய்க்காலை உரிய அனுமதி வாங்கி மழைநீர் வழிந்தோடுவதற்கு இடையூறு இல்லாமல் உரிய வகையில் இந்த குழாயை அமைக்காமல் இடையூறாக இந்த குழாயை அமைச்சிருக்காங்க. இதனால் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் போன்றவைகளெல்லாம் நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகளை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அவை பாதுகாக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கி வருகிறது. தமிழ்நாடு அரசு அரசாணை ஐநூற்றி நாற்பதின் படி நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகள் ஆக்கிரமிக்கக்கூடாது என்று அரசாணை வெளியிட்டுள்ளது. இது எல்லாம் மீதி மீறி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்ற ஆணைகள், தமிழ்நாடு அரசு அரசாணையை மீறி குடிநீர் வடிகால் வாரியமே இந்த இந்த ஆக்கிரமிப்பை செஞ்சிருக்குது. இது குறித்து நாங்கள் முறையாக குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு, சின்னவேடம்பட்டி ஏரி பாதுகாப்பு அமைப்பினுடைய மூலமாக மாவட்ட ஆட்சியருக்கு உரிய கோரிக்கை மனு அளித்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாகியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குடிநீர் வடிகால் வாரியம் இந்த குழாயை மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் உத்தர உத்தரவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். கோவை மாவட்டத்தில் கௌசிகா நீர்க்கரங்கள் என்கின்ற ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அந்த கௌசிகா நீர்க்கரங்கள், நீர்நிலைகள், நீர்வழிப்பாதைகளை பாதுகாப்பதற்கு ஒரு விழிப்புணர்வை இந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தி சின்னவேடம்பட்டி ஏரி பாதுகாப்பு அமைப்பு, வெள்ளக்கிணறு பசுமை பாதுகாப்பு அமைப்பு, கலுங்க கலிங்கன்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கிற நீர்நிலைகள், நீர் வழி பாதைகளில் ஆங்காங்கே அமைப்புகள் தொடர்ந்து இன்றைக்கி தன்னார்வலர்களால் செயல்பட்டு வருகிறது. அந்த அமைப்புகள் மூலம் அரசிடம், பொதுப்பணித்துறையிடமும் உள்ளாட்சித்துறையிடமும் நிதியை பெற்று இந்த குளங்களையெல்லாம் சீரமைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பன்னாட்டு நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டு அதையும் வாங்கி இந்த குளங்களெல்லாம் சீரமைத்து வருகிறார்கள். குடிநீர் வடிகால் வாரியம் ஏற்கனவே அவங்க இந்த ராஜ வாய்க்காலில் இரண்டு இடத்துல மேலே தூக்கி இந்த குழாய் அமைச்சிருக்கிறாங்க. இது அதிகாரிகளுக்கு முறையாக தெரியும். தெரிந்திருந்துமே குடிநீர் வடிகால் வாரியம் இது மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வருத்தம் தரமைக்கு மேலே இருக்குது. இது சட்டப்படி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இது தேசிய பேரிழப்பு, இது இந்த நடவடிக்கை தேசிய பேரிழப்பு அப்படிங்கிற பார்வையில் தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த தகவல் தெரிந்துடனே சட்டமன்ற உறுப்பினர் அருண்குமார் அவர்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார். இந்த நிலையில் பொதுப்பணித்துறையுடைய செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர் அவங்கள கள ஆய்வு செய்து இது உடனடியாக மாற்றப்பட வேண்டும், மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கி ரெண்டு மாதம் ஆச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. குடிநீர் வடிகால் வாரியத்தினுடைய அதிகாரிகள் இங்கே வந்தாங்க. வந்து அவங்க ஒரு யோசனை சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் பொதுப்பணித்துறையினுடைய அனுமதி இல்லாமல் இந்த குழாய் போட்டிருக்கிறீங்க, இந்த குழாயினால் ஒரு பேரிடர் ஏற்பட்டுரும், இதனால் பொதுமக்களுக்கு உயிருக்கும் உடைமைகளுக்கும் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது உடனடியாக மாற்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க, நாங்கள் இது கீழே ஒரு குழி எடுத்து கொடுக்குறோம், கீழே பள்ளம் எடுத்து கொடுக்குறோம், தண்ணி அது போயிடும் அப்படின்ட்டாங்க. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கள ஆய்வு செய்கிற போது அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த rajavaikkal அனுமதி இல்லாமல் குழாய் அமைத்தது தவறு, உரிய அனுமதியை பெற்று உயர்மட்ட குழாய் அமைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க உத்தரவிட்டிருக்காங்க.
இதுகுறித்து குடிநீர் வடிகால் வாரிய செயற்பொறியாளரிடம் பேசிய போது,
சம்மருங்கிறனால உங்களுக்கே தெரியும் சார், எல்லாம் பா water சப்ளை வந்து எவ்வளோ எசென்ஷியல்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு ரெண்டு நாள் நிறுத்தி தான் சார் அதை பைப்பை கொஞ்சம் ரேஸ் பண்ணி போடணும்.
சரிங்க சார்.
அது வந்து இப்போ சிறுவாணியும் ட்ரை ஆச்சுங்கிறனால இப்போ சொசைட்டி வந்து இதை நம்பி தான் இருக்குது அப்படிங்கிறனால பம்பிங் டெய்லி ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம் லிட்டர் இதுலேருந்து தான் சார் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம வந்து ரிவரில் வந்து இப்போ நாலு மோட்ரு ஓட வேண்டியது ரெண்டு மோட்டர் தான் ஓடிட்டு இருந்துச்சு.
சரிங்க சார்.
இப்போ ஒரு மோட்டருக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு பத்து நாளில் தண்ணி இன்னும் குறைஞ்சிருச்சு, அப்புறம் மோட்ரு ஓட்ட முடியாதுங்க சார்.
சரிங்க சார்.
அந்த சுச்சுவேஷனை நான் டக்குன்னு மாற்றி கொடுத்துறேன். கண்டிப்பாக அது பண்ணுறது தான் சார், அது பண்ணாமல் இருக்க மாட்டேன் சார்.
ஆ
இந்த மந்த் எண்டுக்குள்ளே இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த் டென்த்துக்குள்ளே நாங்கள் பண்ணிடுறோம் சார். ஆ பண்ணி பண்ணி தரோம்.
பண்ணிடுங்க. அது எப்படி சார் பிரிட்ஜ் மாதிரி மேலே மேலே ப பாலம் கட்டி மேலே எடுத்து எடுத்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ரெண்டு பக்கம் பெடிசல் கட்டி அந்த பெடிசல் மேலே பைப் நிறுத்துகிற மாதிரி பண்ணிடுவோம் சார்.